நீங்க தெருநாயால ஏதாச்சும் இது வரைக்கும் பாதிப்பை பார்த்துருக்கீங்களா?
நான் பாதிப்படலைங்க, நியூஸில் படிக்கிறேன் இல்லையா, அது மட்டும்தான்.
இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க, தெரு நாய்களெல்லாம் பிடிச்சி அதை வந்து ஒரு இடத்துல போட்டு அடைக்கணும்னு சொல்லிட்டு. அந்த கருத்துக்களை வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க?
தெருநாய்க்கெல்லாம் ஆமாம், அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ரோட்டில் சேஃப் கிடையாது, கேட்டுங்களா? ஏன்னா நான் நியூஸ் படிக்கும் போது என்ன பார்த்தேன்னா, அந்த தெருநாய் கடிச்சு நிறைய பேர் டெத்தாக வராங்க. குட்டி பசங்களெல்லாம், குழந்தைங்க ஒரு 5 வயசு 4 வயசு பசங்களுக்கு தெரியாது இல்லையா, அவங்கள கடிச்சு டெத் ஆகிற அளவுக்கு நான் வந்து நியூஸ்லாம் பார்த்துருக்கும் போது இதெல்லாம் எனக்கு என்னோட ஓன் கருத்து தான் இது. ஏன்னா டாக் லவர்ஸ்லாம் இருந்தாங்கன்னா இது பிடிக்காது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஒய்ஃபே டாக் லவர். நான் சொன்னால் இதனால எங்களுக்கு பிரச்சனைலாம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேஸ் நான் பார்த்தேன், போன வருஷத்தில் பார்த்தேன். பார்க்கில் வந்து ஒரு நாய் கடிச்சிது. கடிச்சு அந்த குழந்தை, அது என்னடா பேன் பண்ணிட்டாங்களே அந்த நாயை, அந்த நாய் தான் வந்து கடிச்சிருச்சு. அதெல்லாம் வந்து பேன் பண்ணி, ஆக்சுவலாக இங்கே கிடையாது லைசன்ஸு, இங்கே வளர்த்துருந்தாங்க, குழந்தை இறந்துருச்சு. அதை நான் கேட்டதுக்கு இந்த டாக் லவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்குமோ என்னமோ தெரியாது, அதனால தான் நாய் கடிச்சிருக்கோன்னு டாக் லவர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து தவறான கருத்துக்கள் தான். டாக் லவ் பண்ணலாம், வீட்டில் வச்சு அதுக்கேற்ற லைசன்ஸ் வாங்கி வீட்டில் வளர்க்கணும். ஊசியெல்லாம் இந்த ரேபிஷ் ஊசிலாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் போடணும். ஸோ தெருநாய்கள் அன்சேஃப் தான் இல்லையா? இதே வந்து கவர்மெண்ட்டுங்க தெருநாய்க்கு எல்லாத்துக்கும் ரேபிஸ் ஊசி போட்டு அந்த கருத்தடை அதெல்லாம் பண்ணுறது எக்ஸ்பென்சிவ் தானே. அதெல்லாம் பெட்டர் வந்து ஒரு எக்ஸ்பென்சிவான திங்கை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ எனக்கு அது உடன்பாடு கிடையாது. அதுக்கு பெஸ்ட்டு வந்து ரோட்டை திரிய வைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுமோ கவர்மெண்ட் பண்ணாலும் ஓகே தான், எனக்கு என்ன பண்ணாலும் ஓகே தான்.